வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாதத்தினுடைய ஃபஸ்ட்டு ட்ரா, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Dear தான் பார்க்க போகிறோம். Dear நமக்கு ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஆறு மணிக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ரெண்டு நாள் வந்து நம்ம கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால வீடியோ போட முடியாமல் போச்சு. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து இனிமேல் வீடியோ போடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு ரிசல்ட்டு தான் பேஸு. அந்த மூணு ரிசல்ட்டில் நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்ன கொடுத்தாங்கன்னா நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு. அதே மாதிரி அடுத்த ரிசல்ட்டு இன்றைக்கி ஒரு மணி ரிசல்ட் அடித்தாங்க இல்லையா, அந்த ஒரு மணி ரிசல்ட் என்ன அடித்தாங்கன்னா அறுபத்தி ஏழு நானூற்றி பதினெட்டு. இதுதான் நமக்கு அடித்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்ல போகிறோம், அடுத்த ரிசல்ட்டு நமக்கு எப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் டக்குன்னு ப்ளே பண்ணுறதுக்கு, சரிங்களா? ஓகே, இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதனால் வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் எதெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது, அந்த பெண்டிங் நம்பர் பேஸாக பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்குறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து நமக்கு ஆல் ஷோ, அதாவது ஆறு மணி ஷோ, மூணு மணி ஷோ, அதே மாதிரி எட்டு மணி ஷோவுக்கும் பொதுவான ஒரு பெண்டிங் சார்ட்டு, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் முப்பது நாளாக இருக்குது, சி போர்டில் நமக்கு பதினோரு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூ ஏழு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பதினஞ்சு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாற்பத்தி ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் இருபத்தி ஒன்பது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நமக்கு ஜீரோ. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பதினொன்று, பி போர்டில் இருபது, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து போல் உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் இருபத்தி அஞ்சு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் மூணு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் அஞ்சு, சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுதான் வந்து உங்களுக்கு இருக்குது பெண்டிங் நம்பர். இந்த பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு தான் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு மணி ரிசல்ட்டு தான் நமக்கு ஒரு மணி ரிசல்ட்டு வந்து நமக்கு நானூற்றி பதினெட்டு அப்படின்னு கொடுத்தாங்க இல்லையா? நானூற்றி பதினெட்டு தான் நமக்கு ஒரு மணி ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. இதை கால்குலேஷன் பண்ணும்போது நமக்கு நான் ஆறு மணி ஷோவில் என்ன மாதிரி மேட்ச் ஆகுது, ஆறு மணி ஷோவுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு நமக்கு என்ன என்ன கொடுத்துருக்காங்க, நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க. நாலு நம்பருக்கு என்னங்க வரும் அதிகமாக, எட்டாம் நம்பர் வரும். எட்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நமக்கு கிடைக்கிது. யாருக்காச்சும் வந்து உங்களுக்கு எட்டாம் நம்பர் கிடைக்குதான்னு பாருங்கள். நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். எனக்கு ஒரு அதே மாதிரி மெத்தடில் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது.
எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சு ஆடுறதுக்கு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு நானூற்றி பதினெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. திரும்ப எட்டாம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா ரிப்பீட் நம்பர் வைஸில் நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாலும் நமக்கு ஒரு அஞ்சு ட்ராந்து பத்து ட்ரா வரைக்கும் நமக்கு தொடர்ந்து நல்ல வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது Dear சரிங்களா, அதனால் நமக்கு சூப்பராக வின்னிங் வரும். அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பர் எடுத்தால் மூணாம் நம்பர், ரெண்டு நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஏ போர்டு எட்டு மூணுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஆறாம் நம்பர் மேலே தான் சும்மா டவுட்டாக இருக்குது. ஏன்னா ஒன்றுக்கு ஆறு அப்படின்னு ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கு பேசிக்காகவே வந்து உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா அதே தான் ஒன்றாம் நம்பர் தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் சரிங்களா. அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு நாலு. ஏன்னா இப்போ வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப சின்ன நம்பர். ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு அதே மெத்தட் ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு ஆமாம் குறிப்பாக வந்து நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது சரிங்களா. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எட்டுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் சின்ன நம்பர் ஆடுவாங்க. சின்ன நம்பர் ஆடினாங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா அதை விட சின்ன நம்பர் ஒன்றாம் நம்பர். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது சரிங்களா. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரை நமக்கு ஆறு மணி ஷோவில் நமக்கு எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வருது. ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தோணுது சரிங்களா. ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கன்ஃபார்மாக வரும் ம் மேட்சும். அதே மாதிரி நாலாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு டியரில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். இன்னும் கூட நம்ம தெளிவாக கொண்டு வரோம். எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன நம்பருங்க அடித்தாங்க மேலே எழுதிடலாமா? என்ன அடித்தாங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்பது சரிங்களா, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சூப்பரான நம்பரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு சரிங்களா. இதான் நமக்கு சூப்பராக அடிந்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன நம்பர் தோணுச்சுன்னா, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அந்த வகையில் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு நம்ம என்ன கொடுக்குறோம்னா மூணாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் வரணும்.
ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? பார்த்தீங்கன்னா நமக்கு மூணுக்கு நாலு, நாலுக்கு மூணு அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பிரதானமாக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகணும் எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இன்னொரு நம்பர் ஆறாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் கண்டிப்பாக மேட்ச் ஆகணும், மிஸ் ஆகாதுன்னு தோணுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது நான் என்ன எதிர்பார்க்குறேன், நாலு ஆறு கட்டாயமாக வரணும். அதுவும் நமக்கு எட்டு மணி ஷோவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்று ஆடப்பட்ட நம்பர் முந்நூற்றி இருபத்தி அஞ்சு இல்லையா, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி அதுக்குள்ளேயான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை விட கொஞ்சம் மாறுதலான நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, அதான் கொண்டு வரோம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோக்கான வாய்ப்புகள். ஏன் ஜீரோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீரோ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரெண்டுக்கு ஜீரோன்னு வர மாதிரி தெரியுது. கணக்கு இருக்கான்னு பாருங்கள். அதாவது நாலு ஜீரோங்கிற நம்பரும் ஆறு ஜீரோங்கிற நம்பரும் முதல் ப்ரையாரிட்டி நம்பராக கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு அது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் A board and B board and C board இந்த மூணுமே ஒரே மாதிரி ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர். சரியா? இப்போ வந்து நாலு ஜீரோ அஞ்சு ஆறு அஞ்சு இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பேசிக்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு இந்த ரெண்டு நம்பருக்கு அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கிறது. நமக்கு என்னென்னா அறுபத்தி அஞ்சுன்னு வரலாம், நாற்பதுன்னு வரலாம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி சி போர்டு பேசிக்காக நமக்கு என்ன வருதுன்னா ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ். ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நானூற்றி ரெண்டு அப்படின்னு வருது. நாலு ஜீரோ ரெண்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு ஜீரோ ரெண்டு கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஸாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு ரெண்டு ஜீரோங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது அதிகபட்சமாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. நாலு ஜீரோ ரெண்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் மூணாம் நம்பரும் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் வருது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கொடுத்துருக்காங்களே ரெண்டு மூணாம் நம்பர், திரும்ப ஒரு மூணாம் நம்பரும் திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மொ முதல்ல வந்து முந்நூற்றி தொண்ணூற்றொம்பதுன்னு கொடுத்தாங்க, அப்புறம் முந்நூற்றி இருபத்தஞ்சுன்னு கொடுத்தாங்க இல்லையா? இப்போ அதே மாதிரி இந்த மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர்லாம் கொடுப்பாங்க. ஆனால் வேறு மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கன்னு கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ரெண்டு அப்படின்னு வரலாம். இல்லை அந்த மூணாம் நம்பர் உள்ளே சேர்த்து நானூற்றி ரெண்டு நானூற்றி சம்திங்கில் வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டு செட் பண்ணுறது நமக்கு எப்படி செட் பண்ணியிருக்கோம்னா இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நாலாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது, ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் ஆடுவாங்க. ஆறாம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறுங்கிற நம்பருக்குள்ளே வந்து முடியணும். அதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப இந்த மூணாம் நம்பர்லாம் திரும்ப கிடைக்கணும். அதே மாதிரி நாலாம் நம்பர் திரும்ப நாலாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.